ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
crocodile பார்க்குக்கு போகிறோம்.
போகலாமா?
போலாமா?
டூப்ளிகேட்டா? ஹாய் காய்ஸ், நாங்கள் crocodile park போகிறோம். எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. சூர்யா, ரவிச்சந்திரன் எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க கைஸ்.
நம்ம கூட யார் வர போகிறாங்கன்னா எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வர போகிறாங்க. ஹாய், இது வந்து சூர்யா.
அப்படிலாம் போடவே முடியாது.
கை வந்தவன்.
சார் கை உடஞ்சிருக்கு, பேலன்ஸ் இல்லாம உட்காந்துறேன்.
ஏய், crocodile கடிச்சிச்சா கையை? அப்பதான் தெரியும் கை உடஞ்சவன் இல்லை.
இவனை கடிச்ச crocodile தான் நாங்கள் தேட போகிறோம்.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான். இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
சாப்பிட்டுருக்காங்க கைஸ் எல்லாரும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆயில் கம்மியானாலும் அப்படி.
ஓகே கைஸ், இப்போ போய் பார்க்கலாம்.
எல்லாரும் போய் பார்க்கலாமா? எங்க எல்லாரும் போய் பார்க்கலாம்?
இன்னும் ஃபிஃப்டீன்
ஆத்தி எம்மா நீட்டு.
கிலோமீட்டர்ஸ் இருக்கு.
டேய் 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 டேய், ஸ்டோரேஜ் போயிடும்டா. டேய் இருக்கு பாரு. ஹாய் காய்ஸ்,
பர்பி வேணுமா கைஸ்?
ஃபோன் சைடா போகுது.
ஏ, அது ஆடினே தான் இருக்கு எப்படி வச்சாலும்.
ஸ்டோரேஜ் நக்கின்னு போகுது அங்க.
ஹாய் கைஸ்,
நீ முதல்ல துண்ணு, அப்புறம் சொல்லு.
ஃபுல்லா பர்ஃபி எடுத்து வாயில அடைச்சிட்டு ஆய் சொல்றான்.
ஓ my God, செத்துட நீ.
சரியான டிராஃபிக் ஜாம் சத்தியமா.
ஏய் என்னடா crocodile park வாசல்ல பார்த்துட்டு வர போறோம், அதான் நடக்க போகுது.
அஞ்சு மணிக்கு மூடிடுவாங்க பார்க்கு. ஆனால் நாங்கள் இப்போ வந்து எத்தனை மணிக்கு கிளம்புறோம்? ரெண்டு நாற்பத்தி ஆறு.
நீங்க சூப்பரான ஆங்கிள் வச்சு பேசுறீங்க. ஆ, இப்ப ஆங்கிள் கரெக்டா இருக்கு பாரு. இப்ப ஆங்கிள் கரெக்டா இருக்கு.
அதாவது அஞ்சு மணிக்கு பார்க் மூடிடுவாங்க. நாங்கள் பருப்பி,
நாங்கள் வீட்ல இருந்தே அஞ்சு மணிக்கு தான் கிளம்பிருக்கோம்.
உனக்கு என்ன பருப்பி?
ம், இப்ப கரெக்டா இருக்கு கைஸ்.
உனக்கு என்ன பருப்பி? பருப்பி வேணுமா?
கரெக்டா அஞ்சு மணிக்கு பார்க் மூடிடுவாங்க. பட் நாங்க இப்போ வந்து டூ ஃபார்ட்டி சிக்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி மூணு டுவெண்ட்டி ஃபிஃப்டி மினிட்ஸ் கிலோமீட்டர் இருக்கு.
நாங்கள் எனக்கு தெரிஞ்சு கேட்டை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா டோல்லே ஒன் ஹவர் ஆகிடும்.
உங்களுக்கு அந்த உங்களுக்கு அந்த crocodile பார்க்கை சுத்தி காமிங்கன்னு நினைச்சோம்.
ஐயோ,
சாரி கைஸ்.
பருப்பி வேணுமா?
இப்போ கார் வந்து நின்றுட்டு இருக்கு.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஏய், உனக்கு பருப்பி வேணுமா? அவ்வளோ பருப்பி வேணுமா பருப்பி வேணுமா கேட்டுட்டு இருக்கேன்.
ஸோ பண்றா
மெய்யாகுமா
உங்களுக்கு என் பாட்டு வேணும்னா கமெண்ட்ல என் பாட்டு வேணும்னு சொல்லுங்க. உங்களுக்காக நான் என் பாட்டை ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சு விடுறேன்.
எப்படி பர்சனலா?
என் பாட்டு என் அண்ணனுக்கு பிடிக்கும், உண்மையா பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காது காய்ஸ், சாரி பிடிக்காது.
என் அண்ணனுக்கு போய் சொல்றேன்,
அவன் தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டான். எதுக்கு
ஓபன் ஸ்டேட்மெண்ட் குடுத்துட்டேன் நானு.
என்ன பிடிச்சவங்களுக்கு என் பாட்டை பிடிக்கும்.
யாரையும் பிடிக்காது. அப்போ கைஸ் ஒருத்தனை முதல்ல கட்சிச்சு, அவன் அங்க உள்ள பத்துன்னு இருக்கான் முதல்ல.
நாங்க இன்னும் முதல்லயே பார்க்கவே போலங்கிறேன். அதுக்குள்ள முதல்ல கத்திச்சு.
சரி காய்ஸ், நாங்க அங்க போயிட்டு ஓப்பன்ல இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு உங்களுக்கு vlog continue பண்றோம்.
நாங்க கேட்டை மட்டும் காட்டிட்டு வரோம். இருங்க.
அது வரையும் பை பாய்.
இங்க ஃபுல்லா எறும்பு கண்ணா சாமி எறும்பு.
ஓகே காய்ஸ், crocodile park வந்தாச்சு நம்ம. அத பாருங்க, முதல்ல வாய்.
இதான் பார்க்க வந்தோம். போலாமா?
வாங்க போலாம். வந்தாச்சு காய்ஸ். கார் பார்க் பண்ண போறோம். பார்க்குக்கு வந்தாச்சு. உள்ள போய் பார்க்க.
வந்துட்டோம்.
சீக்கிரம்.
ஓகே காய்ஸ், டிக்கெட் வாங்க போறோம்.
இல்லடா கண்ணு கண்ணு தெரியலடா, இதா நல்லா பின்னாடி போயிடு.
ஏன் என் கையை தான் காட்டணுமா?
ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ வந்து crocodile park வந்திருக்கோம். வாங்க உள்ள போலாம். இருந்த நூறுரூவா உள்ள வச்சுட்டா
பாருங்க காய்ஸ், முதல்ல விரிச்சுன்னு படுத்துட்டு இருக்கு.
ஏழை இலைப்பட்ட பையில கம்முன்னு இருக்க மாட்டீங்களாடா.
முப்பது ரூபா நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு.
அது ஓகே கைஸ், இப்போ நம்ம பாம்பை பார்க்க போக போறோம்.
ம்
போலாம் காய்ஸ். உள்ள பார்த்த ராட்டில் ஸ்னேக் டோருக்கு நம்ம மச்சான் சீஸ்.
ஆமா பாருங்க, ஆமா
ஏய், இது ஃபுல்லாவே ஆமா தான்டா.
ஆமா வாங்க போலாம்.
இது வேண்டாம்.
Come fast guys.
ஏய், see here, see that guys, செம்மையா இருக்கு. அது பாருங்க, ஆமெல்லாம் இருக்கு வேற அதுல.
வாரா ஃப்ரீயா.
பாருங்க காய்ஸ், பச்சை பசு.
டக்கு நீங்க வந்து இப்படி பேன் அடிக்கிறானா.
வெறும் ஆமை மட்டும்தான் ஆகுது.
இங்க இருந்து பேன் வருதான்.
அது ஒண்ணு பத்துனுங்குது. அது யாரு? அது ஒண்ணும் இல்ல.
எடுங்க, இதெல்லாம் எடுங்க.
பாருங்க கைஸ், முதல்ல.
வாங்க. Crocodile, crocodile of the world.
உலகத்தில் உள்ள முதலைகள்
ஏய் அண்ணா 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 அண்ணா,
முதலை, முதலை உலகம்,
வாங்க வாங்க, பொறுமையா வாங்க.
உலகத்தில் உள்ள முதலைகள்.
முதலை உலகம் நோக்கி போவோம்.
ஆ சில்ட்ரன்ஸ் வேர்ல்ட்ல கிட்ட எவ்வளவு பெரிய முதல்ல.
தோடா தோடா
இது வந்து புருஷன் பொண்டாட்டி நினைக்கிறேன்.
கண்ணா, புருஷ பொண்டாட்டின்னு நினைக்கிறேன்.
அதை பாருங்க, ரெண்டு பேரும் அது இருக்காங்க.
ஆமா, கோச்சிக்கிச்சு போல.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க யாரும், புருஷ பொண்டாட்டிங்களே.
அவன் வந்து எப்படி வந்து வாய் திறந்துன்னு சமாதானம் இருக்கான். இவ பாருங்க எப்படி முறைச்சு பார்த்துட்டே இருக்கான். நீ எவ்வளவு தான் நீ வீட்டுக்குள்ள வராம.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் சார் முறைச்சுனே இருக்கிறாங்க எல்லாரையும் பார்த்து.
ஆமா சார், பாவம் சார்.
வாங்க, நம்ம வந்து நிறைய முதலைகள் இருக்கு.
இங்க வாங்க, நிறைய பார்க்கலாம்.
கோழியை கொண்டு போட்டுருச்சு.
ஓப்பா
சீ நாத்து எங்க பாடுறா? தோ பாடுறா. அப்பா
அண்ணா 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 தோ பாடுறா அண்ணா.
டேய் தோ பாடுறா. அப்பா
கைஸ், நம்ம முதல்ல பண்ண ஸ்டார்ட் பண்ண போறோம்.
சூப்பர்.
முதல்ல பண்ண ஸ்டார்ட் பண்ண போறோம். பாருங்க அங்க
அவ்வளவுதான்.
எவ்வளவு இருக்கு பையனுங்களா. ஏய் நடுவுல போறான் பெருசு.
டேய் மண்டை. இப்ப இப்ப நம்ம வந்து இப்போ அதெல்லாம் இல்ல, இப்ப நம்ம வந்து பெரிய முதல்ல பார்க்க போறோம்.
இப்போ ஒண்ணு பூச்சி கிடக்குது, அதை நம்ம எடுத்து தின்ன போறோம்.
ஆமா வாங்க பார்க்கலாம்.
பெரிய பெரிய முதல்ல பாருங்க.
இருங்கடா,
பாருங்க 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 பாருங்க.
வாங்க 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 பாருங்க.
Oh my God,
Oh my God, அந்த மாடு பையன் எப்படி பத்துன்னு இருக்கான் பாருங்க கைஸ்.
அவன் பாருங்க எங்க பத்துனுக்குறாங்க.
எல்லாம் நல்லா வாயை விரிச்சுன்னு பத்துட்டு இருக்கானுங்க.
டேய் போதும் கைஸ்.
வாங்க வேற என்ன டிஃப்ரெண்டா இருக்கான்னு
எங்க கைஸ்
ஓ அங்கேயா
பள்ளி பார்க்கலாம் கைஸ்.
வள்ளிலாம் பார்க்க வேணாம்.
ஏய் இது பாரு, ஏய் ஏன் நந்து வந்து பாடுறான்னா?
ஜெயச்சந்திரன் குழந்தை மாதிரி பண்ணாம கீழே இறங்குங்க.
ஆ ஏய் இதை ஏறி பாக்கதான். அது பாருங்க, அது பாருங்க, அது பாருங்க.
வந்து துரத்த போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ இது எதுக்கு சாப்பிடுவோம்.
ஜெயச்சந்திரன் நீங்க இந்த தருணத்துல என்ன நினைக்கிறீங்க?
நான் ரொம்ப ஃபீலா அது
உனக்கு பேசவும் தெரில, சும்மா உக்காரனா கேட்கவும் மாட்ற.
ப்ரௌடா ஃபீல் பண்றேன்.
எதுக்கு ப்ரோ ஃபீல் பண்றீங்க முதல்ல பார்த்ததுக்கு?
இப்ப நம்மள வேலை தத்துறாங்க, அதனால தான்
உங்க ஃப்ரெண்ட்ல ஸ்னாப் சாட் யூஸ் பண்றவனை டேக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஆளுங்க ஸ்னாப் சாட் யூஸ் பண்ணுறாங்க.
ஸ்னாப் போடுவோம் நாங்கள். எப்ப காக்கா சாப்பிட போறோம், காக்கா காக்கா காக்கா.
ம்
ஏய் இப்ப நான் அவ்வளவு சாப்பிட வரேன்டா டேய் அப்படின்னு திரும்ப வர.
ஒரு உடும்பு கைஸ்.
கறி செம்மையா இருக்கும்.
பாருங்க, பெரிய பெரிய சைஸ்
அப்பா இருங்க காமிக்கிறோம்.
வந்து
இவன் என்ன சாப்பிடுறதுலயே இருக்கான்.
ஜெயச்சந்திரன் என்ன நீங்க சாப்பிடல இருக்கீங்க?
கைஸ் ஒரு நாள் தாய்லாந்து போறோம், வீடியோ போடுறோம், சாப்பிடுறோம்.
இடி இடி பண்ணு. கண்கள் இருந்தால்
எங்கடா போயிடுச்சுங்க. வாங்க அந்த பள்ளி பக்கம் போறோம்.
ப்ரோ முதல்ல கடிச்சிச்சு, கை கடிச்சிச்சு அவனு.
ஐயோ முதல்ல கையை கச்சிச்சு.
வாங்க வாங்க மச்சான், கை என்னாச்சு? முதல்ல கடிச்சிச்சா?
முதல்ல கிடைக்கல,
கையை கடிச்சிச்சு
ஹாய் காய்
அது அப்படியே தான் இருக்கு இல்ல?
கைஸ்.
அது என்னமோ ஒண்ணு சாப்பிடுறதுக்கு
முதல்ல பாருங்க கைஸ்.
காக்கா பிடிக்க வந்ததுதான் அது. வாயை பார்த்துட்டு
அப்படியே இருக்காப்புல வாய் திறந்துன்னு.
வாங்க நம்ம நெக்ஸ்ட் போகலாம் கைஸ்.
ஏய் எங்க போவோமா?
அங்க போய் என்ன பண்ண போற?
காசு கொட்டுங்க நான் பாக்குறேன்.
ஏய் இப்படா இதோ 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 கைஸ், ஜெயச்சந்திரன் மாதிரி நீட்டு வாய் முதல்ல இருக்காங்க
நீட்டு வாய் முதல்ல இருக்கு கைஸ். இது பாருங்க, இது பாருங்க, போன மீன்லாம் இருக்கு. ஆ நிறைய இருக்கு செத்து போன மீன் இருக்கு.
கைஸ். நீங்க இந்த தருணத்துல என்ன நினைக்கிறீங்க?
இவனுக்கு முதல்ல வளர்க்கணும்னு ஆசையா இருக்கு மாமா.
என்ன கைஸ்?
முதலையா?
என்ன கைஸ்?
ஒரு ஆமை எட்டி பாக்குது,
இல்ல ப்ரோ, அது கண்ணு தெரியல.
முதல்ல தான்
ஒரு ஆமை எட்டி பாக்குது.
கட்டையா முதலையான்னு.
எங்க
அது வேற மாதிரி இருக்கு.
குச்சி வாய் முதல்ல.
இதோ
ஜெயச்சந்திரன்.
ஆ
ஆ கைஸ், இப்போ வந்து நம்ம குச்சி வாய் முதல்ல பார்க்க போறோம்.
காணும் வாயில.
எல்லாம் அங்க பாருங்க, காமிச்சிட்டுங்களா?
காமிச்சிட்டோம்.
ஓகே.
உன் வாய் மாதிரியே இல்ல,
அது பாரு நல்லா பென்டைன் மாதிரி உட்காந்துருக்கு மேல.
யார் வாய் மாதிரி
போயிட்டு இப்ப கடிக்க போகுது எல்லாத்தையும்.
ஏதோ
சூர்யா கண்கள்
நம்மள பார்க்க அங்க ஒருத்தன் வந்திருக்கான்.
நம்மள பார்க்க ரெண்டு பேரும் வராங்க இங்க.
இருங்க காமிக்கிறோம்.
முதல்ல தான் இருக்காங்க மீனுங்க அவ்வளோ அந்த சைடு.
கைஸ் ஏதோ பேசினே இருக்கானுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அண்ணா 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 அண்ணா, அதை பாருண்ணா.
அது இப்படி வாய்
அது நடுவுல பாரு, வாய் திறந்து சாப்பிடுது பாரு.
போடா கண்ணு, நீ பேசுறா ஜாலியா.
கண்ணு எதுவுமே போடாம பேசி வர மாட்டேன்.
கண்ணுக்கு எதுவுமே பண்ணாம பேச்சு வர மாட்டேங்குதா?
என்ன கண்ணு போடணும்?
இல்ல கண்ணு சாப்பிடல காலையில இருந்து வெறும்.
கண்ணுக்கு கொஞ்சம் போடணுமா?
மீண்டும் மீண்டும் சொல்லுங்க,
போடணுமா?
மறுக்கா மறுக்கா சொல்லுங்க.
காய்ஸ் அவனா சும்மா சொல்றானுங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே என்ன சொல்றானே தெரியல. முதல்ல
கைஸ், எல்லாருக்கும் உடம்பு சரியாம போகுது. எல்லாரும் மாஸ்க் போட்டு வெளில போங்க. கொரோனா நல்லது பாருங்க. என் மச்சானே மாஸ்க் போட்டு சுத்துறான்.
உன் கையில காக்கா பீ பண்ணி. கைஸ் இப்ப நீங்க என்ன இந்த பெரிய முதலைய பார்த்து நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது வந்து
ஐயோ, அது அது மேல பாரு மரவட்டை இருக்கு. அது கண்ணுல.
மரக்கட்ட
மனுஷனுக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, உனக்கு மரவட்டை இருக்கிறது தான் ஒரு ப்ராப்ளம் சொல்லுங்க.
ஐயோ, அது அது மேலயே இருக்கு பாரு, என்னமோ ஒட்டிட்டு இருக்கு பாரு.
மரவட்டை தான் கைஸ்.
இருங்க கைஸ்,
இதுல மட்டும் நம்ம ட்ரெஸ் வச்சு போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
இருங்க கைஸ் காமிக்கிறோம்.
இப்ப அவ நம்மள ச- அது ஃபீடிங் டைமே இல்லையாண்டா.
வரப்பா போறாரு
டேய், அவங்க சொல்றத முதல்ல கேளுங்கடா.
இருக்கு பாரு மேல மேல அங்க பாரு, இப்படி ரெக்கை இப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கு.
கைஸ். இங்க ஜெயச்சந்திரன் மாதிரி ஒருத்தன் மாஸ்க் போட்டுருக்கான் கைஸ்.
அது ஒண்ணு மேல அங்க பாரு, அங்க மேல பாரு,
மாஸ்க் மாயாண்டி வாங்க பார்க்கலாம். என்னது?
சொல்லு மாஸ்க் மாயாண்டி சொல்லு டக்குன்னு.
இப்படி உட்காந்துருக்கு ஒண்ணே ஒண்ணு.
ஆ ஆமா கைஸ், மாஸ்க்
ரெக்கையை வச்சு
ஆஹ் அது மாஸ்க் அப்படி உட்காந்துருக்கு.
மாயாண்டி பார்க்கலாம் வாங்க. அத பாருங்க, மாஸ்க் மாயாண்டி
அது ஃபுல் ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கு, இதுக்கு வ- வாய்க்கு மட்டும் போட்டிருக்கு.
ஃபேஸ் மாஸ்க் போட்டுன்னு உட்காந்துருக்கா புள்ள, தம்பி புள்ள. Mask Mayandi guys,
Jayachandran night அந்த மாதிரி தான் இருப்பான்.
லைட்டா
என்ன பேச சொல்ற? முதல்ல பார்க்கலாம்னு வந்தா முதல்ல
கச்சிச்சு முதல்ல
கொடுத்த காசுக்கு நடிக்க சொன்னா நடிக்க மாட்ற.
வாயை தான் பார்த்துன்னு.
அந்த போர்டுல பாரு, எங்களுடைய பழைய நண்பர் காலமானார்.
கைஸ் இங்க நிறைய crocodiles இல்ல, கம்மியா தான் இருக்கு. நிறைய தான் இருக்கு,
கொக்கடைல்ஸ் இருக்குன்னு இல்ல, கொக்கடைல்ஸ்
crocodiles மட்டும்தான் இருக்குது.
நிறைய இருக்கு. கைஸ் இங்க முதல்ல வந்தா தான் கைஸ் பார்க்கவே முடியும், முதலே இல்ல.
ரெண்டை பார்த்தோன்னே லவ்வர்ஸ்
நான் கூட நினைச்சேன் நம்மளுக்கு மேல தண்ணி இருக்கும் அந்த மாதிரி போலாம் அப்படின்னு பார்த்தா இப்படி இருக்குது. நானே பண்ணது
அந்த மாதிரி இருக்கும்.
இங்க பாரு குட்டி கப்பியா.
டேய் பையா, டேய் சைடுல இருந்து ஒருத்தன்
உன் வீடு பக்கத்து வீட்டுக்காரனாடா அவன்.
ஏய், அது மூக்கு.
இது crocodile
கைஸ் நீங்க இங்க வந்து இங்க வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் crocodiles பார்க்க முடியாது, ஸ்னேக்ஸ் ஸ்னேக்ஸ்லாம் நல்லா இருக்கு.
crocodile மட்டும் தான் பார்க்கணும். நீங்க ஸ்னேக்ஸ் பார்க்க வந்தீங்கன்னா வாங்க, crocodile பார்க்க வராதீங்க.
ஹாய் சொல்றேன்.
சொல்லா, என்னது உன்னோட சேனல் பேர் சொல்லி subscribe பண்ணுங்க.
எங்க சேனல் பேர் brothers vlogs, subscribe பண்ணுங்க.
Brothers block
Block
brothers blocks
blocks
block.
But நல்லா தான் நல்லா நல்லா தான் கைஸ் இருந்துச்சு.
பிளாக்ஸா பிளாக்ஸ் அது.
ரொம்ப போர் அடிக்கல, நல்லா தான் ஜாலியாக தான் இருந்தது.
ம்.
ஆனால் அந்த ஸ்னேக்லாம் சும்மா பயங்கரமாக இருந்துச்சு. அங்கே வீடியோ எடுக்கவே இல்லை, ஸோ தான் உங்களுக்கு காமிக்க முடியல கைஸ்.
வாலிப பசங்க வாங்க, நல்லா கலர் கலரா பாப்பீங்க. முதலைங்க
கலர்
இல்லை அவன் சொல்கிற மாதிரிலாம்
எல்லாரையும்
கலரா பார்த்தது அவங்க.
கிடையாது.
முதலைங்களை பாப்பீங்கன்ற.
ஆமா, வேன்னு போறான் அவன். இங்க முதல்ல பார்க்க வரல, அவன் பார்க்க வந்தது வேற, பார்த்தது வேற.
இத்துடன் இந்த வீடியோ முடியல, நாங்கள் வெளியே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஆமா, இங்க நிறைய இல்ல பாக்கிறதுக்கு.
வெளியே போய் கண்டினியூ பண்ணுறோம்
நம்ம பேசுறது முதல்ல கேட்காது.
கார்ல போகும்போது விளாக் எடுத்து போடுறோம். கார் விளாக் கொஞ்சம்
இப்போ நாங்க வந்து
ஐயோ,
ஆக்சிடென்ட்
என்னது எங்க என்ன சொன்ன?
என்னது accident நினைச்ச கூட்டமா இருக்கும்.
Wine ஷாப்.
பார்த்தா ஒயின் ஷாப்பு.
சரி, எந்த ஹோட்டல் போகணும்?
இப்ப கேமரா
காய்ஸ். இப்போ எந்த ஹோட்டல் நம்ம போகிறோன்னே தெரியல. அப்படியே போகிற நோக்கில் போயிட்டே கொண்டு இருக்கிறோம்.
நீலாங்கரையாண்ட ஒரு ஹோட்டல் இருக்கு. போற நோக்கலையா?
போற போக்குல
நோக்கு நோக்கு
போற போக்குல.
போக்கல.
போற நோக்குல நாங்க எங்க ஸ்டைல்ல போற நோக்குல.
கொரியன் ஆண்டி வரும் ஆய் சொன்னாங்க நமக்கு.
அது கொரியனே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது கொரியல, அது தாய்லாந்து தாய்லாந்து.
சைனீஸா? ஓ my God.
நான் சொல்லியிருந்தேன்னா நம்ம தாய்லாந்து போவோம், நம்ம இப்படி பண்ணுவோம் பாத்தீங்களா? வந்துட்டாங்க.
மாப்பிள்ள தாய்லாந்து போறோம்டா உண்மையாவே. அடுத்த வருஷம் தாய்லாந்து போறோம்.
நம்ம இதுக்கே நம்ம தாய்லாந்து போறோம். அங்க இருக்க எல்லா கேர்ள்ஸ்க்கும் நம்ம பேசுறோம், செய்யறோம்.
அடுத்த வருஷம் தாய்லாந்து போறோம்.
ஏன் கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது தான் தாய்லாந்து போகணுமா?
ஆமா, அதுக்காகவே
ஆ
சாப்பிடலாமா மாட்டீங்களா?
போகலாம் போல இருக்கு.
முதல்ல கறி சாப்பிடுறோம் ஃபர்ஸ்ட்.
ஆமா, நானும் அதுக்காக தான் போறேன்.
முதல்ல எதுக்கு கேர்ள்ஸ் பார்க்கவா?
ஆ கேர்ள்ஸ் பார்க்கல உன்ன மாதிரி நினைச்சியா? நான் முதல்ல கறி சாப்பிட்டேன்.
எனக்கு ஸ்னேக் ஸ்னேக் கறிலாம் சாப்பிடணும்.
எனக்கு முதல்ல கறி சாப்பிடணும். இங்க ஒன்று பத்து இருந்துச்சு பாத்தீங்களா பெருசா, அந்த மாதிரி சாப்பிடணும்.
அவ்வளோதான், நாளைக்கு கேஸ் நீ உன் மேலே ஃபைன்.
சத்தியமா ஒரு வாட்டி சாப்பிடணும் அந்த முதல்ல கறியை மட்டும். இப்ப முதல்ல எங்க சோத்துக்கு வழி இல்லாம தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனா முதல்ல கறி கேக்குது எனக்கு.
முதல்ல களி கேக்குதா? முதல்ல களி.
கறி
முதல்ல களி
முதல்ல கறி. சரி சரி.
சரி காய்ஸ், ஹோட்டலில் நாங்கள் நின்றுட்டு உங்களுக்கு என்னன்னு பேசுகிறோம்.
அப் பார் அண்ட் கிச்சன் போட்டுருக்கு.
ஆ பாய்.
பாய் காய்ஸ், நாங்கள் இப்போ ஆர்டிஓ பீச் வந்திருக்கோம்,
சாப்பிட வந்து
ஆர்டிஓ பீச்சுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா சாப்பிட வந்திருக்கோம்.
சாப்பிட வந்திருக்கோம்.
அங்க ஈஸியா
ஹோட்டல் எல்லாம் மூட்டான்.
அங்கே எங்கேயுமே நிற்க முடியல, ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமாக இருக்குது.
ஈஸியா இருக்குன்னு தேடினே வந்தோம்.
இல்ல கடை இல்ல, அன்டைமு சோறு இல்லைன்ட்டானுங்க எங்கேயும்.
கடை இருக்காத இவன் நிறுத்தல.
சரி, உள்ளே போயிட்டு நம்ம வாங்கிட்டு இது பண்ணலாம். நாங்கள் ஃபைனலாக இதான் வாங்கணும்.
இது நிறையவே வாங்கணும்.
Cheese loaded French fry,
Cheese loaded French fries.
Pandi
RTO momos சாப்பிடுங்க.
பயபர் ஸ்மைலோட
பையா காரமா இல்லையா?
ஒன்றரை கோடி.
Seven thousand per month, per day, Per month seven
Per month.
மந்த்துடா.
thousand.
நீ இப்போ பானிபூரி கடைக்கு போறியா? அதனால காய்ஸ், crocodile park நல்லா இருந்துச்சு. நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் இதுக்காக யாரும் பிளான் பண்ணி போகாதீங்க. அந்த சைடு போனீங்கன்னா அப்படியே போய் விசிட் பண்ணுங்க.
அண்ட் என்ன மாதிரி குழந்தைங்க யாருன்னா இருந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
டேய், இதுக்கு தான்டா இவனை அவாய்ட் பண்றாங்க.
ஆஹ் இத்துடன் வீடியோ முடிச்சுக்கிறோம். ஆஹ் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ட் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாய்.